வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடந்த சில பதிவுகளிலிருந்து நாம் ஜோதிடத்தில் கணிக்க சிக்கலான மிக நுண்ணிய காரகங்களை தன்னுள்ளே வைத்திருக்கும் கேதுவும் ஞானமும் ஒரு புரிதல் என்ற காணொலி தொகுப்பின் வரிசையில் இது மூன்றாவது பாகமாக கேதுவும் சனியும் என்ற மிக முக்கியமான தலைப்பை பார்க்க உள்ளோம். கர்மகாரகன் சனியும் ஞானகாரகன் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் இணையும் பொழுது அல்லது இருவரும் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு ஜாதகரின் வாழ்க்கை பயணம் சாதகமாக அல்லது பாதகமாக அமையுமா என்பதை கொஞ்சம் விரிவாக ஆராயலாம். என்றும் தங்கள் அன்பிலும் ஆதரவிலும் உற்சாகம் கொள்ளும் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். முதலில் கர்மகாரகன் சனி உங்கள் வாழ்க்கை பயணத்தில் எதையெல்லாம் உங்களுக்கு தருவார், அதாவது அவரின் காரகங்கள், நீங்கள் இதுவரை செய்த வினை பயன்களின் மொத்த தொகுப்பு. அது பூர்வ ஜென்மமாக இருக்கலாம் அல்லது இப்பொழுது உள்ள நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய கர்மாக்கள், உங்கள் உழைப்பு, தொழில், உத்தியோகம், நீங்கள் இதுவரை மற்றவர்களுக்கு செய்த நியாய அநியாயங்கள் அனைத்தையும் குறிப்பவர் சனி. சனி என்றாலே தடைகள், காலதாமதம், மந்தத்தன்மை, பொறுமை. இதெல்லாம் ஏன் அப்படின்னா, சூரியனின் சுற்றுவட்ட பாதையில் அனைத்து கிரகங்களுக்கும் அப்பால் சூரியனை வெகு தொலைவில் நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும் கிரகம் சனி. இதனால் அவர் ஒரு ராசிக்கு குறைந்தபட்சம் இரண்டரை ஆண்டுகள் கடக்க எடுத்துக்கொள்வார். அதனால்தான் நாம் சனியை மந்த கிரகம் என்று கூறுகிறோம். சூரியனின் ஒளி வீச்சு படக்கூடிய சூரியனுக்கு அருகாமையில் சுற்றி வரக்கூடிய கிரகங்களுக்கு பொதுவாக சுபத்தன்மைகளும், சூரியனின் ஒளிவட்ட பாதையிலிருந்து விலகி மிக நீண்ட நெடிய தூரத்தில் பயணிக்கும் சனிக்கு மனிதர்கள் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய சோதனைகள், தடைகள் மற்றும் இன்னல்கள் ஆகியவற்றை பிரதிபலிக்கக்கூடிய கிரகமாகவும் சனி வருகிறார். பொதுவாக மனித வாழ்க்கையில் அனைவரும் எதிர்பார்ப்பது சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில் முன்னேற்றம், மிகச் சீக்கிரமே இலக்கை எட்டிக்கொள்ளும் ஆர்வம், இவைதான். ஆனால் இதற்கு மாறாக கர்மக்காரகன் சனி கொடுப்பது தனிமை, துறவு, மிக கடினமான உழைப்பு. ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் என்னவோ குறைதான்.
எலும்புகள், மூட்டுகள், நரம்புகள், கால்கள் ஆகியவற்றிற்கு சனி காரகனாக வருவதால் இவை சார்ந்த விஷயங்களில் ஜாதகத்தில் சனி பாதகமாக பாவ கிரகங்களின் தொடர்புகளோடு இருந்தால் அவர் கால் சம்பந்தமான பிரச்சனைகளை அனுபவிப்பார். அதனால்தான் வயது மூப்பின் காரணமாக முதலில் நடை தளர்ந்துவிடும். எலும்புகள், மூட்டுகள், முக்கியமாக முதுகு தண்டுவட பாதிப்பு, கூன் விழுதல் போன்ற தன்மைகளை ஜாதகருக்கு கொடுத்து தனது காரகமாகிய வயது முதிர்வினையும் ஒரு இயலாத தன்மையையும் ஜாதகர்களுக்கு கொடுப்பார். மேலும் இவரது குணங்களில் பிடிவாதம், எப்பவும் நேர்மையோட, நீதியோட, ஒழுக்கத்தோட, ஒரு சேவை மனப்பான்மையோட, ஆதாயம் கருதாமல் உழைக்கக்கூடிய தன்மை இருப்பதால் பெரிதாக லாபம் பெறமாட்டார் சனி வலுத்த ஜாதகர். மேலும் கடின உழைப்பு சார்ந்த வேலைகளான இரும்பு, எண்ணெய், சுரங்க வேலைகள், விவசாயம், சட்டம், நீதித்துறை, சேவைத்துறைகள்லாம் இந்த சனி தன்னுடைய காரகங்களை வெளிப்படுத்தி அதில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒரு அபாயமான, ஆனால் அந்த அபாயகரமான உத்தியோகங்களுக்கு உரிய ஒரு வருமானத்தையோ ஒரு முன்னேற்றத்தையோ கொடுக்காமல் வாழ்வில் மிகவும் பின்தங்கிய கடைசி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு middle class, below middle class அந்த லெவலில் அந்த ஜாதகர்களை வச்சிருப்பார். அதுதான் சனியோட காரகங்கள். இப்போ நான் சனியோட காரகங்களை சொல்றது இரும்பு, எண்ணெய், சுரங்கம் சார்ந்த வேலைகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களை பற்றித்தான் சனியின் காரகங்களில் குறிப்பிடுகிறேன். அதன் முதலாளிகளின் ஜாதக அமைப்பில் சனி சுப கிரகங்களின் ஒளியை வாங்கி நல்ல ஸ்தான பலத்தோடு யோக தசைகளை நடத்தி, இப்போ ரிஷப லக்னம், துலாம் லக்னத்துக்கெல்லாம் சனி யோக கிரகமாக வருவார். அந்த மாதிரி ஜாதகர்களுக்கு சனி அவர்களது வாழ்வில் மிக சீரான முன்னேற்றத்தையும் ஆதாயத்தையும் செல்வத்தையும் கொடுத்து அதிக ஊழியர்களை வைத்து அவர்களுக்கு சம்பளம் வருமானத்தை தரக்கூடிய முதலாளிகளாக வைத்து அழகு பார்க்கும். அடுத்து ஞானகாரகன் கேது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். ஆன்மீகம், தியானம், மோட்சம், முக்தி இது மாதிரியான சிந்தனைகள். சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான எந்த செயல்கள்னாலும் சரிதான் தடைகளை உருவாக்கி அதில் ஒரு விரக்தியை உண்டு பண்ணி அதில் ஒரு பற்றற்ற தன்மையை திடீர் பிரிவினை உண்டு பண்ணுவார்.
கேது சாயா கிரகம், அதாவது பருப்பொருள் இல்லாத கிரகம் ஆதலால் இவரது நோய் தொந்தரவுகள் பெரும்பாலும் மர்ம உறுப்புகளில் முடி சார்ந்த விஷயங்கள், நரம்புகள், உடம்புல திடீர்னு கட்டிகள் கொப்பளங்கள் காணப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்து இவரோட குணம், பொதுவான குணம் என்னவென்றால் மௌனமா இருக்கிறது, எப்பவும் ரொம்ப நிதானமான அணுகுமுறை, செயல்பாடுகள். சில நேரங்கள்ல ரொம்ப தீவிரவாத தன்மையை காட்டுறது. கேது ஒரு சீரியஸான கிரகம். இப்போ நிதானம்னா அளவுக்கு மீறிய நிதானமா இருக்கும். தீவிரத்தன்மைனா ஒரு உழைப்பு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு அநியாயத்துக்கு எதிராக செயல்படுற விஷயம்னாலும் சரி, இல்லை ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு தீவிரவாதியாக மாறினா கூட அதுல நெடுங்காலம், நீண்ட நெடுங்காலம் வைராக்கியத்தோட பிடிப்போட இருந்து தன் கொள்கை நிறைவேறுற வரைக்கும், அதை சாதிக்கிற வரைக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். பாவ கிரகங்களோட இல்லை மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாருன்னா ஒரு போலியான ஒரு தோற்றத்தை சமுதாயத்துல காட்டுறது, ஒரு போலி ஆன்மீகவாதி, போலியான சமூக சேவகர், இந்த மாதிரி. யூஸ்வலாகவே அவர் தவம் பண்றதுல நீண்ட நெடுகாலம் தவம், தியானம் இவற்றில் வந்து ஜாதகரை கொண்டு செல்லக்கூடிய தன்மை இவரது சிறப்பியல்புல ஒன்று. இப்போ கேது சார்ந்த துறைகள், அதாவது தொழில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், ஆராய்ச்சி செய்யக்கூடிய தொழில்கள், தையல், தகவல் தொழில்நுட்பம், ஏஐ அந்த மாதிரி. மருத்துவத்தில் குறிப்பாக அறுவை சிகிச்சையில் கேது பலம் பெற்ற ஜாதகர்கள் நிபுணர்களாக இருப்பாங்க. ஏன்னா கேதுனாலே கயிறு, நூல், நீளமான நரம்பு போன்ற பொருட்களை குறிப்பவர். அதனால் கேது என்பவர் மிக குறுகிய கூர்மையான ஒரு வாள் என்ற அமைப்பை உதாரணமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கிரகம் என்பதால் மிக நுண்ணிய, அதாவது சில மருத்துவ சிகிச்சைகள், அறுவை சிகிச்சைகள்லாம் அந்த பேஷண்ட்டு இந்த அறுவை சிகிச்சை செய்தால் அவர் பிழைப்பாரா என்று தெரியாது என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். அது போன்று மிக கஷ்டமான சிக்கலான மருத்துவ அறுவை சிகிச்சைகளுக்கு அவர் காரகமாக வருகிறார். ஆக மேற்கண்ட காரகங்களை தன்னுள்ளே வைத்திருக்கும் ஞானகாரகனும் கர்மகாரகனும் இணைந்தால், தொடர்பு கொண்டால் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்று காணலாம். இப்போ கர்மகாரகன் சனி ஜாதகர் தனது தொழிலையோ உத்தியோகத்தையோ தன் அன்றாட வாழ்க்கையில் உள்ள ஜீவன காரியங்களையோ சிறப்பாக செய்யக்கூடிய மன உணர்வினை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனால் கேது ஒரு தடையையோ அல்லது அதிலிருந்து விலகி பற்றற்ற தன்மையில் இருக்கக்கூடிய மனநிலையோ குறிக்கக்கூடிய கிரகம். கேது சனி ஒரே பாவத்தில் மிக குறைந்த பாகை தொலைவில் இருப்பது, அல்லது கேதுவின் வீட்டில், அதாவது கேது உச்சம் பெறும் ராசியாகிய விருச்சிகத்தில் சனி இருப்பது, அல்லது சனியின் வீடுகளான மகரம் மற்றும் கும்பத்தில் கேது இருப்பது, கேதுவின் நட்சத்திரத்திலோ சனியின் நட்சத்திரத்திலோ இருவரும் மாறி மாறி அமைவது போன்ற நிலைகள் கேது சனி தொடர்பினை குறிக்கும். ஜாதகர் தன்னுடைய அன்றாட தேவைகளுக்காக உழைக்கக்கூடிய கட்டாயத்தில் மனநிலையில் இருக்கும் பொழுது, தன்னுடைய கர்மங்களை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது, கேது தனது காரணங்களான தாமதம் மற்றும் தடைகளை ஜாதகருக்கு கொடுத்து ஒரு ஒழுங்கான தன் மனதிற்கு பிடித்த அல்லது தனது வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய தொழில் அமைப்புகளையோ உத்தியோகத்தையோ பெறாமல் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். ஒரு விதமான உலக பற்றின்மை அல்லது தனிமை நாட்டம் ஏற்படக்கூடும். இந்த மாதிரியான மன நிலையில் இருக்கிற ஜாதகர்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக தியானம் அல்லது முக்தியை நோக்கியோ செல்லக்கூடிய பிரபஞ்ச ஞானத்தை பற்றிய தேடலில் இருந்தால் இந்த இணைவு அதிகம் ஜாதகரை பாதிக்காது. மேலும் மேலும் தொழில்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா சட்டம், நீதி, சமூக சேவை பண்றது, அகழ்வாராய்ச்சி, அறுவை சிகிச்சை மருத்துவத்துறையில, ரகசிய வேலைகள், உளவு வேலைகள் போன்ற துறைகளில் காவல் காவல்துறையிலையோ அல்லது பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சிலேயோ குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நிபுணராக ஜாதகர் இருப்பார். இது அந்நிய மற்றும் இயல்புக்கு மாறான தன்மைகளை குறிக்கக்கூடிய இணைவாக இருக்கிறதுனால, ஏன்னா சனியும் கேதுவும் வக்ர கிரகங்களாகவும் சூரியனின் ஒளிவட்ட பாதையிலிருந்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் சனி இருப்பதால் வெளிநாடு அந்நிய சம்பந்தமான நபர்களையோ சூழ்நிலைகளையோ ஜாதகருக்கு தொடர்பு கொள்ளும் தொடர்பு படுத்தும் கிரகமாக வருகின்றன. இதனால் சில சமயங்களில் சனி ஆறு, எட்டு மற்றும் பன்னெண்டு ஆகிய பாவங்களில் இதன் இணைவு இருக்கும் பொழுது அதற்கு சுப கிரகங்களின் ஒளி இல்லாத நிலையில் தன்னுடைய உத்தியோகத்திலோ அல்லது தொழிலிலோ வெளிநாடு அயல்நாடுகளில் சென்று உத்தியோகம் செய்யும் பொழுதோ ஏதாவது கணக்கு வழக்கு குளறுபடிகள் அல்லது சட்ட சிக்கல்களில் மாட்டி ஜாதகர் தண்டனை பெற்று சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஏனென்றால் ஆறு, எட்டு, பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மறைவு ஸ்தானங்களாகவும் நோய், வம்பு வழக்கு, தீராத சிக்கல்களையும் பேராபத்துகளையும் ஒரு சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய, தலைமறைவாக இருந்து துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைகளையும் கூறுவதால் அந்த இடங்களில் சனி கேதுவின் இணைவு ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் அதுவரை அனுபவித்திருக்காத ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை காட்டும். ஆனால் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வெளியுலகத்திற்கு தெரியாத ஜாதகர் மனதிற்குள்ளே புழுங்கி ஒரு அவமானத்திலும் ஒரு நெருக்கடியான நிலையிலும் அந்த விஷயத்தை மற்றவங்ககிட்ட சொல்லக்கூட முடியாத அளவிற்கு மன உளவியல் சார்ந்த பிரச்சனைகளை அந்த தண்டனைகளை அனுபவிக்கும் நேரம் குறிக்கும். இப்போ அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய எட்டாம் பாவகத்திலலாம் இந்த இணைவு இருந்துச்சுன்னா ஜாதகர் சில சமயம் மறைமுக இடங்கள்ல பெறக்கூடிய நோய்களையும் அதில் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சைகளையும் அதனால் தாங்க முடியாத இன்னல்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையையும் குறிக்கும். இந்த எட்டாம் பாவத்துல இணைவு இருக்கும்போது வாக்குஸ்தானத்துல, அதாவது இரண்டாம் பாவகத்துல ராகு இருப்பாரு. கூடவே அதுல சந்திரன்லாம் இணைஞ்சிட்டாருன்னா ஜாதகர் இந்த நோய் அல்லது கடன் துன்பங்கள்ல இருந்து விடுபடுறதுக்காக தற்கொலை முடிவுகளை கூட எடுக்கக்கூடிய ஒரு மனநிலையை சந்திரனோடு இணைந்த ராகு அப்போது கொடுப்பார். தொழில் ஸ்தானத்துலலாம் இந்த மாதிரியான தொடர்புகள் இருக்கும் பொழுது ஜாதகர் ஒரு உத்தியோகத்தையோ அல்லது தொழிலையோ தேர்ந்தெடுத்து அதில் ஓரளவிற்கு முன்னேறுவதற்கே, அதாவது அவங்க இந்த லைன்ல தான் நம்ம போகிறோம், இந்த விஷயத்தை செஞ்சால் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கமர்ஷியல் லைஃப்பில் ஒரு பொருள் தேவையை பூர்த்தி செய்து தன் குடும்பத்திற்கு தன்னாலான ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு வர்றதுக்கே வெகு காலம் பிடிக்கும். எந்த தொழில் உத்தியோகத்தை எடுத்துட்டாலும் அதில் தடைகள், யாராவது ஒரு ஆள் தடையாவோ இல்லது சூழ்நிலையோ ஒரு தடையாவோ அமையும். வெகு காலத்திற்கு பிறகு அவர் சார்ந்திருக்கும் துறைகளில் அவர் மாஸ்டரா ஆவார். ஏதாவது ஒரு லைன் பிக்கப் ஆகி அதில் வந்து மாஸ்டர் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆனாலும் அந்த நேரத்திலும் அவரோட தொழில் திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரமோ ஒரு சன்மானமோ ஒரு வருமானமோ இல்லாமல் ஜாதகர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவார். இந்த சனிக்கேது இணைவுலாம் வயதில் மூத்தவர்களால அல்லது தன்னுடைய மூத்த சகோதரர்களாலவோ இல்லை அந்நிய நபர்களாவோ நிறைய பண இழப்போ உறவுள்ள பிரிவோ அல்லது மோசடி செய்யக்கூடிய அந்நிய நபர்களால் ஜாதகர் தன் சொத்து பத்தெல்லாம் இழந்து நடுத்தரில் நிற்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ஆனால் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து குரு சுக்கிரன் போன்ற சுபர்களோட ஒளி சனி கேது இணைவிற்கோ அல்லது லக்கணத்திற்கு யோக திசைகள் நடக்கும் நேரங்களிலோ ஜாதகர் இதற்கு மாறான அனுபவங்களை பெறுவார். அதாவது ஒரு ஆன்மீகத்திலேயோ ஒரு ட்ரஸ்டீஸ், ஒரு தொண்டு நிறுவனங்களை நிறுவி அதன் மூலம் ஏழை எளியோருக்கு உதவிகள் பல செய்து புகழ் பெறக்கூடிய யோகங்களையும் கொடுக்கும். ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சாதனைகளை இந்த இணைவு கொடுக்கும். இந்த இணைவுலாம் மூட நம்பிக்கைகள் இல்லாத ஒரு பகுத்தறிவான ஆனால் ஆழமான ஞானத்தை கொண்ட ஒரு மனநிலையை ஜாதகர்களுக்கு கொடுக்கும். மேற்கண்ட புகழ் பெறக்கூடிய சூழ்நிலைகளை ஜாதகருக்கு இந்த இணைவு கொடுத்தாலும் ஜாதகர் வெகு காலத்திற்கு தன் திறமைகளை வெளிக்கொணர ஒரு போராட்டத்தோட இருப்பார். ஒரு மனப்போராட்டம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க தங்க ஈகோவை விட்டு வெளியே சொல்லவும் மாட்டாங்க. எனக்கு இந்த திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே வச்சுக்குவாங்க, வெளியில காட்டிக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய தத்துவ சிந்தனைகள், வித்தியாசமான பகுத்தறிவு சிந்தனைகள்ல இருக்கிறதுனால மற்றவங்களோட நெருங்கி பழகுற வாய்ப்பு கம்மியா இருக்கும். ஏன்னா இவங்க சொல்றது மற்றவங்களுக்கு புரியாது. அதனாலே இவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், சோசியலில், அதாவது சமுதாயத்தில் உள்ள பார்வைகள் எல்லாமே ரொம்ப குறுகியதாக இருக்கும். அவங்களோட மிங்கிள் ஆக மாட்டாங்க. சில நேரங்களில் இந்த சனிக்கேது இணைவு நிறைய ஒரு சந்தேக மனப்பான்மை ஜாதகருக்கு கொடுக்கும். இல்லைன்னா மற்றவங்க ஏதாவது ரொம்ப ஃபீலிங்காக இவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய கருத்துக்களுக்கு இவங்க ஒரு சரியான ரிப்ளையோ இல்லை ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில இருக்க மாட்டாங்க. ஒரு உணர்ச்சியற்ற தன்மையில இருப்பாங்க. இதனாலேயே இவங்களும் மற்றவங்க கிட்ட பழக மாட்டாங்க. வெளியில இருந்து இவங்களை அணுகக்கூடிய நபர்களும் இவங்க கிட்ட கருத்துக்களை ஷேர் பண்றதுக்கு தயங்குவாங்க. சரி நண்பர்களே, வழக்கம் போலவே இந்த பதிவும் கொஞ்சம் நீண்ட பதிவாக ஆயிட்டதுனால சனி கேதுவோட இணைவு தொடர்பினை பற்றிய கருத்துக்களை இத்தோடு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் கேதுவும் ஞானமும் ஒரு புரிதல் பாகம் நான்கை அடுத்த பதிவாக உங்களுக்கு தரவிருக்கிறேன். ஆனா இந்த இணைவிற்கு இன்னும் நிறைய கருத்துக்கள், விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு இருக்கு. அது மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம அதை ஷேர் பண்ணிக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது அஸ்ட்ரோ மைண்ட் கன்சல்டன்ட் சேனல். நன்றி. வாழ்க வளமுடன்.